அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு அடுத்த தலைமை நீதிபதி யார் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் madras high court exam படிக்கிறீங்க, office assistant, watchman, driver அல்லது பத்தாம் வகுப்பு கல்வி தகுதி கொண்ட examiner, junior bailiff, senior bailiff, process writer, xerox operator இது போன்ற தேர்வுகள்லாம் நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா நீதிமன்றம் சார்ந்த விஷயங்களை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, உச்சநீதிமன்றத்துக்கு இப்போது தலைமை நீதிபதி யார், உச்சநீதிமன்ற நீதிபதிகளோட ஓய்வு பெறும் வயது என்ன, இப்போ நம்ம madras high court உயர் நீதிமன்றம் இருக்கு இல்லையா, இதுக்கான தலைமை நீதிபதி யார், இந்த நீதிபதிகளோட ஓய்வு பெறும் வயது என்ன, இது போன்ற விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். இது போன்ற கேள்விகள் வந்து madras high court எக்ஸாமில் வந்து கேட்பாங்க, ரைட்டா? சரி, நாம இந்த செய்தியை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் முதல் முறையாக பார்த்துட்டீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் madras high court எக்ஸாமுக்கு பயனுள்ள வைக்கலாம். நம்ம winxclass academy சார்பாக நம்மளுடைய வின்னர்ஸ் கிளாஸ் ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா study material plus test test series வந்து கொடுத்துருக்கோம். நீங்கள் madras high court எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணி படிக்கிறீங்க அப்படின்னா அந்த கோர்ஸை பர்ச்சேஸ் பண்ணி படிங்க. நிச்சயமாக அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முழுமையாக உங்களுக்கு சிலபஸ் கவர் பண்ணுற மாதிரி ஸ்டடி மெட்டீரியல் ப்ளஸ் வந்து நம்ம டெஸ்ட் சீரிஸ் கொடுத்துருக்கோம். மொபைல் ஆப்புக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி அந்த ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி லாகின் பண்ணதுக்கப்புறம் ஸ்டோரில் போய்ட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா அகாடமியோட ஹெல்ப்லைன் நம்பரை கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணி நீங்கள் வந்து கேட்டுக்கோங்க. ரைட், இந்த செய்தியை பார்க்கறதுக்கு முன்னாடி சில கேள்விகள் கேட்டிருந்தோம் இல்லையா? தற்சமயத்துக்கு உச்சநீதிமன்றத்தோட தலைமை நீதிபதி யாருன்னு கேட்டாங்கன்னா சந்திரசூட், ரைட்டா? உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிகளோட தலைமை நீதிபதி ஜென்ரலாக நீதிபதிகள்னு வச்சுக்குவோம். தலைமை நீதிபதி சேர்த்து நீதிபதிகளோட ஓய்வு பெறும் வயது என்னங்கன்னா அறுபத்தஞ்சு வயசு. அப்படியே நம்ம உயர்நீதிமன்றத்துக்கு வந்தாங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய நீதிபதிகளோட ஓய்வு பெறும் வயது வந்து அறுபத்தி ரெண்டு, ரைட்டா? இங்கே உயர்நீதிமன்றத்துக்கு அறுபத்தி ரெண்டு, உச்சநீதிமன்றத்துக்கு அறுபத்தஞ்சுன்னு தெரிஞ்சுக்கோங்க. உச்சநீதிமன்றத்துக்கு தலைமை நீதிபதி தற்சமயத்து வரைக்கும் சந்திரசூட் தான் இருக்கார், ரைட்டா? இப்போ நம்ம உயர்நீதிமன்றம் மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு வந்து தலைமை நீதிபதியாக வந்து கொலிஜியம் யாரை பரிந்துரை பண்ணியிருக்காங்க அப்படின்னா சமீம் அகமதுவை வந்து பரிந்துரை பண்ணியிருக்காங்க, ரைட்டா? அப்போ இதுக்கு முன்னாடியெல்லாம் யார் சார் இருந்தாங்க அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா மேபி முன்னாடியே கொஷின் பேப்பர் ஏதாவது பிரிண்ட் எடுத்திருந்தாங்கன்னா அவங்க ஏதாவது இதுக்கு முன்னாடி இருந்தவங்கள பேரை தான் குறிப்பிட்டிருப்பாங்க. ஸோ அந்த பேரை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் நம்ம வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு தலைமை நீதிபதியாக இருந்தவர் யார் அப்படின்னு கேட்டாங்க. அப்படி தெளிவாக கேட்க மாட்டாங்க, பொதுவாக அந்த மாதிரி கேட்டாங்க அப்படின்னா அது வந்து கங்கா பூர்வாலா, கங்கா பூர்வாலா, அதாவது சஞ்சய் வி கங்கா பூர்வாலா அவர்கள் தான் இந்த மே இருபத்தி மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒன் இயராக வந்து தலைமை நீதிபதியாக இருந்தார். இவர் வந்து ஓய்வு பெற்றதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஆர் மகாதேவன் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்பு தலைமை நீதி தலைமை நீதிபதியாக, அதாவது ஆக்டிங் சீஃப் ஜஸ்டிஸாக வந்து இவருக்கு அந்த பதவியை வந்து கொடுத்தாங்க, ரைட்டா? ஸோ ஜஸ்ட் வந்து பொறுப்பு தலைமை நீதிபதியாக தான் கொடுத்தாங்க. ஏன்னா இவர் ஒரு சீனியர் அப்படின்றதுனால பொறுப்பு தலைமை நீதிபதியாக கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு வந்து கொஞ்சம் சீனியர்ன்றதுனால உச்சநீதிமன்ற நீதிபதியாக வந்து பதவி உயர்வு கொடுத்துட்டாங்க, ரைட்டா? ஸோ அவர் என்ன பண்ணார் அப்படின்னா உச்சநீதிமன்றத்தில் நீதிபதியாக வந்து பதவி ஏற்றுக்கிட்டார். அங்கே வந்து நீதிபதியாக வந்து பதவி ஏற்றுக்கிட்டார். ஸோ இவர் போனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா டி கிருஷ்ணகுமார் அவர்களை வந்து இப்போ இன்றைக்கி நான் வீடியோ மேக் பண்ணுற வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இவர் தான் இருப்பார். ஆக்டிங் chief justice, பொறுப்பு தலைமை நீதிபதியாக இந்த வீடியோ மேக் பண்ணுற வரைக்குமே பார்த்தீங்கன்னா டி கிருஷ்ணகுமார் அவர்கள் வந்து இருக்காங்க. இவர் வந்து ஒரு சீனியர்ன்றதுனால இவரை வந்து தலைமை நீதிபதியாக போட்டிருக்காங்க. ரைட்டா? சரி, இவரும் பொறுப்பு தலைமை நீதிபதி என்பதனால சரி இந்த தலைமை நீதிபதின்றதை வந்து முறைப்படி போடணும் இல்லையா? அதனால் இப்போ வந்து கொலிஜியம், அதாவது நீதிமன்றத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீதிபதிகளை நியமனம் பண்ணுறதுக்குன்னு ஒரு குழு இருக்குது. அதுக்கு தான் கொலிஜியம் சொல்லுவாங்க. அந்த கொலிஜியம் குழு, அதாவது தலைமை நீதிபதியோட கண்ட்ரோலில் அவருடைய தலைமையில் ஒரு சின்ன குழு இருக்கும். அந்த குழுவை வந்து என்ன பண்ணியிருக்குன்னா சமீம் அகமதுவை வந்து பரிந்துரை பண்ணியிருக்கு. இது மாதிரி வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு அடுத்தது வந்து தலைமை நீதிபதியாக இவரை நியமனம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொலிஜியம் வந்து பரிந்துரை பண்ணியிருக்கு. ரைட்டா? சரி, இந்த பரிந்துரையை நம்ம குடியரசுத் தலைவர் வந்து ஒப்புதல் கொடுத்துட்டாங்கன்னா இவர் வந்து பதவி ஏற்றுக்குவார். ரைட்டா? இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்களும் சரி, அதே மாதிரி நியூஸ் பேப்பர்லையும் சரி, இதுக்கு முன்னாடி ஒரு பேரை கேட்டிருப்பீங்க, கே ஆர் ஸ்ரீராம் அவர்களை வந்து கொலிஜியம் வந்து பரிந்துரை பண்ணியிருக்கு அப்படின்றத கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் வந்து மும்பை உயர்நீதிமன்றத்தோட நீதிபதியாக இருந்தார். அடுத்தது அதாவது ஆர் மகாதேவன் இருக்கும் பொழுதே அடுத்த தலைமை நீதிபதியாக வந்து கே ஆர் ஸ்ரீராம் அவர்கள் தான் நியமனம் பண்ணுறதுக்கு கொலிஜியம் வந்து பரிந்துரை பண்ணுச்சு. ஆனால் அவர் வந்து பதவி ஏற்றுக்கல. அதுக்கு என்ன காரணம் அப்படின்றது நமக்கு தெரியல. ரைட்டா? ஸோ அதனால் இப்போதைக்கு வந்து கே ஆர் ஸ்ரீராம் அவர்களை வந்து நம்ம ஞாபகத்துக்கு வச்சுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா அவரை வந்து இங்கே பதவி ஏற்றுக்கவே இல்லை. பரிந்துரை பண்ணாங்க, ஆனால் அவர் வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக அவர் வந்து அவாய்ட் பண்ணிட்டு போயிட்டார். ஸோ அவர் வந்து நமக்கு தேவை கிடையாது. பட் ஆனால் வந்து சமீம் அகமது வந்து நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கணும். ஏன் சார் அப்படின்னா இவர் வந்து ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றுலேயே வந்து கொலிஜியம் வந்து பரிந்துரை பண்ணிருச்சு. ரைட்டா? ஆனால் ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டுல இவர் என்ன பண்ணார் அப்படின்னா பரிந்துரை பண்ணதை மறுபரிசீலனை பண்ணுங்க, எனக்கு தலைமை நீதிபதியாக மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு வேண்டாம்னு சொல்லி இவர் ஒரு கடிதம் கொடுத்தாரு. ஆனால் இவருடைய கடிதத்தில் எந்த ஒரு முகாந்திரமும் இல்லை அப்படின்னு சொல்லி அதை ரிஜெக்ட் பண்ணிவிட்டு இவரை நீங்கள் மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு வந்து தலைமை நீதிபதியாக வந்து போட்டுருங்க அப்படின்னு சொல்லி வந்து பரிந்துரை பண்ணியாச்சு. குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிட்டாங்க. இப்போ குடியரசுத் தலைவர் ஒப்புதல் கொடுத்துட்டாங்க அப்படின்னா மேபி இவர் வந்து பதவி ஏற்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பதவி ஏற்றால் மட்டுமே இவர் வந்து அந்த தலைமை நீதிபதியாக நம்ம எடுத்துக்க முடியும். இப்போதைக்கு வந்து பரிந்துரை பண்ணியிருக்காங்க அப்படின்ற லெவலில் வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ரைட்டுங்களா? சரி, இது madras high court எக்ஸாம் படிக்கிறவங்களுக்காக இந்த செய்தி. இப்போ தேர்வில் இது போன்ற கேள்விகள்லாம் கேட்பாங்களா சார், கொஸ்டின் பேப்பர்லாம் எடுத்திருப்பாங்களே அப்படின்ற மாதிரிலாம் சில பேர் நினைப்பீங்க. ஸோ அது எக்ஸாமுக்கு இது வருதோ இல்லையோ, ஆனால் மேபி உங்களுக்கு இன்டர்வியூ வருது, ஓரல் டெஸ்ட் வருது அப்படின்னா இந்த மாதிரி கேள்விகள் ஏதாவது கேட்டாங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி யார் தலைமை நீதிபதி இருந்தாங்க, இப்போ யார் இருக்காங்க, அது மாதிரி ஏதாவது கேட்டாங்க அப்படின்னா இந்த செய்திகள்லாம் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் கிளியர் கட்டாக வந்து இன்டர்வியூவில் ஒரு போல்டாக பதில் சொல்கிறதுக்கு இது தேவைப்படும். ரைட்டா? ஸோ அதனால தான் தெளிவாக வந்து நான் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ பிடிச்சதா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா madras high court எக்ஸாமுக்கு study material plus test series நம்ம winxclass ஆப்பில் வந்து கொடுத்துருக்கோம். தேவைப்பட்டுச்சுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. ஆப்புக்கான லிங்க்கு இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நன்றி, வணக்கம்.